இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
குறவன்குளம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குறவன்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள தேவேந்திரர் குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடந்தது. இதில் யாகசாலை ஹோமங்களை தொடர்ந்து யாகசாலையிலிருந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க கடும் புறப்பாடாகி அழகர் கோவில், ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கோவிலை சுற்றி வலம் வந்து வானத்தில் கருடன் வட்டமிட கோவில் கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு விருந்தினராக சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், பேரூர் கழக செயலாளர் ரகுபதி, அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ் மற்றும் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பூஜை பொருட்களும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தேவேந்திர குல உறவின் முறை சங்கம், வடக்கு தெரு குறவன்குளம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். குறவன் குளத்திலிருந்து செய்தியாளர் V S K R Saravanan.
திருச்சிற்றம்பலம். கணை நீடறிமாலரவும் கணை நீடறிமால் அறவும் வரைவில்லா இணையாயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணைமாமயிலும் குயில் சேர் மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறை.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
வாசே.